அழகான ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல பார்வத்தம்மான்னு ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்களுக்கு யாருக்கு கஷ்டம் வந்தாலும் எல்லாருக்கும் அவங்க உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட பார்வத்தம்மாவுக்கு ரங்கா, ராமு, ராஜு அப்படிங்கிற மூணு பசங்க இருந்தாங்க. ஆம்பளை பசங்க அப்படின்னா பார்வத்தம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்படி இருக்கும்போது ஒரு நாள், இங்க பாருங்கப்பா, இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு ரொம்ப தூரத்துல இருந்து ஒருத்தர் வர போறாங்க. அவருக்கு நம்ம எந்த விதமான பிரச்சனையும் கொடுக்க கூடாது. அவரு அலசி போய் வருவாரு. சரிங்கம்மா. அவங்களுக்கு சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணணுமாமா? வேண்டாம்ப்பா, வெளியில இருந்து எதுக்காக சாப்பாடு ஏற்பாடு செய்யணும்? நம்ம வீட்லயே செஞ்சு கொடுக்கலாம். நம்ம மருமகங்க இருக்காங்கல்ல. காவ்யா, சந்து, லஹரி, இப்படி வாங்க. மாமியார் கூப்பிட்ட உடனே மருமகங்க அங்க வந்து நின்னாங்க. வந்தவங்க மாமியார் என்ன சொல்ல போறாங்களோ பாத்துட்டு இருந்தாங்க. அப்போ பார்வத்தம்மா, இங்க பாருங்கம்மா, நம்ம வீட்டுக்கு முக்கியமான ஒரு அதிதி வர போறாரு. அவருக்காக நல்ல சாப்பாடு செய்யணும். சரிங்கத்த, நான் செய்யற பருப்பு குழம்பு அவருக்கு ரொம்ப பிடிக்கும் போல. அப்போ நான் சிக்கன் குழம்பு செய்யறேன். அப்ப நான் ரொட்டியும் சட்னியும் செய்யறேன் அத்தை. நீங்க என்ன வேணா செய்யுங்க, ஆனா அவர்கிட்ட இருந்து எனக்கு கெட்ட பேரு மட்டும் வரவே கூடாது அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் சொன்னாங்க பார்வத்தம்மா. இப்படி மறுவதுனால அந்த அதித்தி அவங்க வீட தேடி வந்தாரு. ராம்பாபு, ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்க, ரொம்ப அலசி போய் வந்திருப்ப, கொஞ்ச நேரம் போய் ஓய்வு எடுத்துக்கோ, அப்புறம் குளிச்சு முடிச்சிட்டு சாப்பிடலாம். அம்மா, எனக்கு உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷமாச்சு. நான் அவ்வளோ தூரத்துல இருந்து வந்ததே உங்களை பார்க்க தான். நான் இன்னும் கிளம்புறேம்மா, உங்களை பார்த்துட்டேன்ல. முதல்ல போய் ஓய்வு எடுத்துக்கோ, அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டு முடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உக்காந்து பேசலாம். முதல்ல போய் ஓய்வு எடுத்துக்கோ. எங்க கிளம்பி போற? அப்படி சொல்லி பார்வத்தம்மா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. குளிச்சு முடிச்சிட்டு சாப்பிடுறதுக்காக வந்தாரு ராம்பாபு. பார்வதி அம்மா முன்னாடி மூணு பசங்களும் உக்காந்து இருந்தாங்க. அவங்க முன்னாடி விதவிதமான சமையல் இருந்தது. பாத்துக்கிட்டே இருக்க போறியா? வந்து உக்காந்து சாப்பிடு. ஐயோ அம்மா, இவ்ளோ சமையல என்னால சாப்பிட முடியாது. இவ்ளோ சமையல என்னால ஒத்தையில எப்படி சாப்பிட முடியும்? இவரு ரொம்பவே வெக்கப்படுறாரு. சாப்பிடுற இடத்துல எந்த காரணத்து கொண்டும் வெக்கப்படக்கூடாதுங்க. வயிறு நிறைய ரசிச்சு ருசிச்சு சாப்பிடணும். அட, நீங்க ரொம்ப நல்லா பேசுறீங்க. வாழ்றதுக்காக சாப்பிடணுமே தவிர சாப்பிடுறதுக்காகவே வாழக்கூடாது. என்னால முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடுறேன் அப்படின்னு ராம்பாபு பின்னாடி திரும்பி பார்த்து சாப்பிட ஆரம்பிச்சாரு. பின்பக்கம் மூணு வீடு. அத பார்த்து அவரு ஆச்சரியப்பட்டாரு. அம்மா, இந்த மூணு வீடு யாரோட இது? பார்த்தா உங்க வீடு மாதிரி தான் இருக்கு. எல்லாரும் வீட்டுக்கு உள்ள உக்காந்து சாப்பிடாம வெளியே உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ராம்பாபு, பொறக்கும் போதும் ஒண்ணுமே கொண்டு வரல, போகும்போதும் என்னத்த நம்ம கொண்டு போக போறோம்? என் பசங்களுக்கு மூணு பேருக்கும் தனித்தனியா வீட கட்டி கொடுத்துருக்கேன். இந்த மூணு வீடும் என்னோட பசங்களதுதான், அவங்க தான் இங்க இருக்காங்க. அப்போ என்னங்கம்மா யோசிச்சு இப்படி பண்ணீங்க? மூணு பசங்க கூட்டு குடும்பமா இருந்தா தானே நல்லா இருக்கும். இப்படி மூணு பேரு கூட்டு குடும்பமா இருந்தா சண்டை போட்டுக்குவாங்கன்னு எல்லாருக்கும் தனித்தனியா வீட கட்டி கொடுத்துட்டீங்களா? நீங்க இப்படியே பேசிக்கிட்டே இருப்பீங்களா? சாப்பாடு போட்டிருக்கோம்ல, நிம்மதியா சாப்பிடலாம்ல. டே ரங்கா, நீ சும்மாரு, அவரு சாப்பிடட்டும். ராம்பாபு, நீ இந்த மாதிரி கேள்வி மேல கேள்வி கேட்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். உங்க அப்பா கடுதாசிலேயே எல்லா விஷயத்தையும் எழுதியிருந்தாரு. சரி, இப்ப நீ நிம்மதியா சாப்பிடு, மத்த விஷயங்களெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம். இப்படி பார்வத்தம்மா பேசிக்கிட்டு இருக்கும்போது ராம்பாபுவுக்கு மூணு மருமகங்க மூணு வாசல்ல உட்காந்து சமைக்கிறத பார்த்தான். உடனே மறுபடியும் அவன் கேள்வி கேட்க ஆரம்பிச்சான். அது என்னங்கம்மா பார்வத்தம்மா, உங்க மூணு மருமகங்களும் ஒரே நேரத்துல வெளியே உக்காந்து சமைக்கிறாங்க, வீட்டுக்குள்ள சமைக்க மாட்டாங்களா? ஏதாவது பிரச்சனையாயி வீட்ல இருந்து வெளியே வந்துட்டாங்களா? அப்பப்பா, இவரு பேசாம சாப்பிட மாட்டாரு போல. வாய மூடிக்கிட்டு எதுவும் பேசாம சாப்பிடலாம்ல. அது இல்லப்பா, ஏதோ சந்தேகம் வந்துச்சு, அதனாலதான் கேட்டேன். சந்தேகமெல்லாம் உங்க மூளைக்குள்ளேயே இருக்குது போல. சரி, முதல்ல சாப்பிடுங்க, அப்புறமா பேசலாம். சரிப்பா, சரி சரி அப்படின்னு ராம்பாபு சாப்பிட ஆரம்பிச்சான். பார்வதி அம்மா ராம்பாபுவே உத்து பாத்துக்கிட்டே இருந்தாங்க. அத கவனிச்ச ராம்பாபு, ஏங்கம்மா என்ன கோவமா பாக்குறீங்க? நான் முதல்லயே சொன்னேன், நான் உங்களை பார்த்துட்டு அப்படியே திரும்பி போயிடுறேன் அப்படின்னு. நீங்க தான் உள்ளவா சாப்பிடு அப்படின்னு உட்கார வச்சீங்க. சரி, இனிமே எதுவுமே பேசாம ஒழுங்கா சாப்பிடுறேன். ராம்பாபு, உன்னோட இது சின்ன பசங்களோட மனசு, சும்மா உட்காந்து சாப்பிடு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போதே மூணு மருமகங்க அவங்க செஞ்ச சமையல எதிரில கொண்டு வந்து வச்சாங்க. அதை பார்த்து அவன் பயந்துட்டான். அம்மா, என்னால இதையே சாப்பிட முடியல, நீங்க பார்த்தா மறுபடியும் எதேதோ கொண்டு வந்து வைக்கிறீங்க. எனக்கு இதே போதுமா. இந்த வயசுல நீங்க இன்னும் சாப்பிடணும், நீங்க என்னங்க இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? சமையலெல்லாம் நல்ல ருசியா இருக்கு, நல்ல வயிறு நிறைய ஒரு புடி புடிங்க. ஆஹா, மருமகங்கெல்லாம் எவ்வளவு நல்லா பேசுறீங்க. சரிங்கம்மா, உங்களுக்காக இன்னொரு தடவை நான் சாப்பிட்டு பாக்குறேன் அப்படி சொல்லி ராம்பாபு நல்லபடியா சாப்பிட ஆரம்பிச்சான். ராம்பாபு சாப்பிட்டதுக்கு அப்புறம் மாமியாருக்கு புருஷனுங்களுக்கு மருமகங்க பரிமாறினாங்க. பொண்டாட்டிங்க பரிமாற பரிமாற புருஷனுங்க எல்லாரும் சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இப்படி அவங்க எல்லாருமே உக்காந்து சாப்பிடறத பார்த்து ராம்பாபு சந்தோஷப்பட்டாரு. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம், இங்க பாருப்பா ராம்பாபு, குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே ஒரே வீட்ல இருக்கணும்னெல்லாம் ஒண்ணு இல்ல. இது கூட்டு குடும்பம் மாதிரி தான். ஆனா எல்லாரும் தனித்தனியா இருந்தாலும் எல்லாருமே கூட்டு குடும்பம் தான். இருக்கிறது ஒரே ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கைய சந்தோஷமா அனுபவிக்கணும். என் பசங்க மூணு பேரும் நல்லா இருக்காங்க. அதுக்குதான் அவங்க தனித்தனியா இருக்கட்டும்னு வீடு கட்டி கொடுத்தேன். மூணு பேரும் விவசாயம் செய்யறாங்க. எல்லாரும் தனித்தனி வீட்ல இருந்தா கூட எல்லாரும் ஒன்னாதான் சாப்பிடுவோம். எல்லாரும் நல்லா பேசிக்குவோம். எல்லாரும் தனித்தனி வீட்ல இருந்தாலும் எல்லாருமே சந்தோஷமா இருக்குவோம். இத நான் நம்புறேன். அதனாலதான் என் பசங்களுக்கு தனித்தனியா வீட கட்டி கொடுத்திருக்கேன். ஆஹா, ரொம்ப நல்லா சொன்னீங்கம்மா. எல்லாரும் ஒன்னா இருந்தாலும் அடிச்சுக்கிட்டு புடிச்சுக்கிட்டு இந்த சொத்து எனக்கு, அந்த சொத்து உனக்கு, அப்பாவை நான் பாத்துக்க மாட்டேன், அம்மாவை நீ பாத்துக்கோ அப்படின்னு சண்டை போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. அப்படி இருக்கிறதுக்கு இப்படி இருக்கிறது தான் நல்லது. இன்னும் மருமகங்க இருக்காங்கல்ல, அவங்களும் அப்படிதான். ஒரு வீட்டுக்கு மருமக வந்தா அந்த வீட்லயே பிரச்சனை ஆரம்பிச்சிரும். இத செஞ்சதெல்லாம் நல்ல விஷயம். நல்ல விஷயத்த தான் செஞ்சிருக்கீங்க. ராம்பாபு அப்படி சொன்ன உடனே ராமு, ரங்கா, ராஜுவுக்கு கோவம் நெத்திக்கேறிச்சு. ஒரே தடவை மூணு பேரும் கோவமா பார்த்தாங்க. அந்த பார்வையை பார்த்து ராம்பாபு பயந்து போயிட்டான். ஐயோ, அப்படியெல்லாம் பாக்காதீங்கப்பா. அம்மா பார்வத்தம்மா, நீங்க தான் ஏதாவது ஒரு வழி காட்டணும். நாங்க தனித்தனி வீட்ல இருந்தாலும் எல்லாரும் சந்தோஷமா ஒன்னாதான் வாழ்றோம். குருவிங்க கூட அவங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு கூடை கட்டிக்கும். அதே மாதிரி தான் எங்க அம்மாவும் எங்களுக்கு வீட்டை கட்டி கொடுத்துருக்காங்க. இப்பவும் எங்களுக்குள்ள யாருக்காவது ஒரு பிரச்சனை வந்தாலும் எல்லாரும் ஒத்துமையா சேர்ந்து அதை எதிர்க்குவோம். ஏதாவது செய்யணும் அப்படின்னா எல்லாருமே ஒன்னா உக்காந்து முடிவெடுத்து தான் செய்யறது. இன்னும் மருமகங்களை சொல்றீங்களா? நாங்க தனித்தனியா இருந்தாலும் ஒத்துமையா அக்கா தங்கச்சிங்க மாதிரி தான் இருக்கிறது. நாங்க என்ன செஞ்சாலும் எல்லாரும் ஒத்துமையா தான் செய்வோம். எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வெளிய சமைச்சு சாப்பிடுறது எங்களுக்கு பழக்கம். இது எல்லாமே எங்க அத்தை தான் எங்களுக்கு கத்து கொடுத்தாங்க. ஐயோ ஐயோ, எல்லாரும் கங்கணம் கட்டிக்கிட்டு இப்படி பேசுறாங்களே. உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு விஷயம் தெளிவா தெரிஞ்சு போச்சு. ஒவ்வொரு வீட்டுக்கும் பார்வத்தம்மா மாதிரி ஒருத்தர் பெரியவங்க இருக்கணும். அப்படி இருந்தாங்கன்னா எல்லா வீடும் இந்த வீடு மாதிரி நல்லா இருக்கும். குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாம் சந்தோஷமா இருப்பாங்க. ரொம்ப நல்ல வேலை செஞ்சீங்க பார்வத்தம்மா. சரி ராம்பாபு, இங்கிட்டு பத்தி நீ என்ன என்ன நினைச்ச? நீங்க ரொம்ப நல்லவங்கன்னு நினைச்சேன். சரி, உங்க அப்பா உன்னை இங்க அனுப்பி வச்சிருக்காரே, எதுக்காக உன்னை இங்க அனுப்பி வச்சிருக்காருன்னு தெரியுமா? ஐயோ, அவரு ஒரு பைத்தியக்காரரு. சொத்தை எனக்கு பிரிச்சு கொடுங்க அப்படின்னு சண்டை போட்டேன். அப்பதான் போய் உங்களை ஒரு தடவை பார்த்துட்டு வர சொன்னாங்க. அவருக்கு தான் வேற வேலை இல்ல. சரி, பார்த்துட்டேனே, நான் இன்னும் போயிட்டு வரேன். போறதுக்கு முன்னாடி ஒரு தடவை யோசிச்சு பாரு, உன்னோட பிரச்சனைக்கும் எங்க வீட்டுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படின்னு.
பார்வத்தம்மா இப்படி சொன்ன உடனே ராம்பாபு யோசிக்க ஆரம்பிச்சான். யோசிச்சப்பதான் அவன் மனசுக்குள்ள இருக்கிற பிரச்சனை தெளிவாச்சு. அவன் யோசிக்க யோசிக்க கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துச்சு. கண்ணீரே சொல்லுது, உண்மையான விஷயத்த நீ கண்டிப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னு. ராம்பாபு, உங்களோட இது ரொம்ப பெரிய குடும்பம். நீதான் அதுல மூத்தவன் இல்லையா? உனக்கு அப்புறம் மூணு தம்பிங்க மூணு தங்கச்சிங்க இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரோட நீதான் பெரியவன். கொஞ்சம் யோசிச்சு சொல்லுப்பா. சேர்ந்திருந்தா எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம். நீ அவங்களுக்கு கண்ணீர் சிந்த விடக்கூடாது. நீயே அவங்களுக்கு கண்ணீர் சிந்த வச்சா எப்படி? ஐயோ, நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன். சொத்துக்காக சொத்துக்காக என் குடும்பத்தையே ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். பெரியவனா இருந்துகிட்டு ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். எங்க அப்பா கூட ரொம்ப சண்டை போட்டுட்டேன். தம்பிங்களை ரொம்ப தூரமாக்கிட்டேன். என் தங்கச்சிங்களையும் என்கிட்ட இருந்து பிரிச்சுக்கிட்டேன். ரொம்ப தப்பு பண்ணிட்டேம்மா, ரொம்ப தப்பு பண்ணிட்டேன். இப்படி தேம்பி தேம்பி நினைச்சு நினைச்சு அழுவுற ராம்பாபுவ பார்வத்தம்மா பக்கத்துல கூப்பிட்டு கண்ணீரை தொடச்சு விட்டாங்க. பாரு ராம்பாபு, உன் தப்பு என்னன்னு நீ தெளிவா தெரிஞ்சுக்கிட்ட. இதுக்கப்புறம் உன் தப்ப திருத்திக்கிட்டு உன்னோட குடும்பத்தை போய் பாரு. உன் குடும்பத்தை நீ தான் காப்பாத்தணும். இப்படி பார்வதம்மா அவங்க குடும்பத்துக்காரங்க எல்லாம் ராம்பாபுக்கு புத்தி சொன்னாங்க. அப்போ ராம்பாபு அவன் செஞ்ச தப்ப உணர்ந்து அங்கிருந்து கிளம்புனான். ராம்பாபு கிளம்புனதுக்கு அப்புறம், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு மனுஷனை மாத்தி அவன் குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் காரணமா இருந்தேன் அப்படின்னு சொல்றதுக்கே சந்தோஷப்படுறேன். இது எல்லாம் என்னால மட்டும் இல்ல, என் குடும்பம் எனக்கு கொடுத்த கௌரவம். இந்த குடும்பமே ஒன்னா சேர்ந்து எனக்கு கொடுத்த சந்தோஷம். எல்லாரும் என் கிட்ட வாங்க. இப்படி பார்வத்தம்மா அவங்க பசங்களை எல்லாரையும் பக்கத்துல கூப்பிட்டுக்கிட்டு சந்தோஷப்பட்டாங்க. பார்வத்தம்மாவை பார்த்து இடி குடும்பமே சந்தோஷப்பட்டுச்சு. பெரிய புறத்துல காந்தம்மாவோட பேரை சொன்னா போதும் எல்லாரும் பயந்து போய் வாய மூடிக்குவாங்க. நிறைய பேரு இருக்கிற இடமே தெரியாது. அவளோட பிஸ்னாரி தனத்தினால அவ வீட்டு பக்கம் யாரும் தலை வச்சு படுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது காந்தம்மாவோட பையன் ரவி ஒரு நாள் ரொம்ப துக்கப்பட்ட வீட்டுல அழுந்துகிட்டு இருந்தான். அத பார்த்து காந்தம்மா, டேய் டேய், ஆம்பளை பையனா பிறந்துட்டு என்னடா நீ கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்க? வீட்டுக்கு ஒரு ஆம்பளை புள்ள நீ இப்படி பொண்ணு மாதிரி கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கலாமா? ஏண்டா என்னடா ஆச்சு? சீச்சி, நீ எல்லாம் ஒரு அம்மாவா? பெத்த புள்ள உக்காந்துகிட்டு அழுந்துகிட்டு இருந்தா ஏன் அழுவுறேன்னு கேக்குறியே தவிர அந்த அழுகைக்கு என்ன காரணம்னு ஒரு வார்த்தையாவது கேட்டியா? ஆ, உக்காந்துகிட்டு ஏதாவது யோசிச்சுக்கிட்டு இருந்திருப்ப, உடனே உனக்கு துக்கம் வந்திருக்கும். சரி, அழுந்தா உடம்புக்கு நல்லது இல்லைன்னு நானும் சும்மா விட்டுட்டேன். இருந்தாலும் பெத்த பையனாச்சே, எதுக்கு அழுவுறான்னு கேட்கலான்னு வந்தேன். சரி, அதெல்லாம் விடு, எதுக்கு அழுகுற? உன் புள்ளையா பிறந்திருக்கேன்ல, அதுக்குதான் இப்படி உக்காந்து அழுந்திருக்கேன். போயும் போய் அந்த கடவுள் உன் வயித்துல என்ன படைச்சான் பாரு, அவன் மட்டும் என் கையில கிடைச்சான் அவனை உண்டு இல்லைன்னு ஆக்கிருவேன். அதனாலதான் அழுந்துகிட்டு இருக்கேன்.
ஐயோ பாவம், அந்த கடவுளை கூட விட்டு வைக்காம ஏன்டா திட்டிக்கிட்டு இருக்க? ஆமா, இப்ப உனக்கு என்ன வேணும்னு சொல்லு. ஏமா, நான் உங்க பையன் தானே, மரம் மாதிரி வளர்ந்துருக்கேன். எனக்கு கல்யாணத்தை செஞ்சீங்களா? ஊருக்குள்ள ஒரு பொண்ணாவது என்ன தலை தூக்கி பாக்குறாளா? யாரும் என் பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. சரி, நம்ம ஊர்ல இருக்கிற ஏதாவது ஒரு பொண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்ணணும்னு அந்த பொண்ணுகிட்ட போய் பேசுனாவே என்னை பார்த்த உடனே பேய பார்த்து பயந்து ஓடுற மாதிரி ஓடிடுறாங்க. பக்கத்து ஊருக்கு போனா உன் பேரை சொன்னாவே நிக்காம துரத்தி அடிக்கிறாங்க. ஆ, நடுவுல நான் என்னத்த செஞ்சேன்? எல்லாமே நீங்க தான் செஞ்சிருக்கீங்க. உங்களோட பிஸ்னாரி தனத்தினால என் வாழ்க்கையே நாசமாக்கி வச்சிருக்கீங்க. பையன் அப்படி சொன்ன உடனே கொஞ்ச நேரம் கூட நிக்காம காந்தம்மா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. வெளியே ஜோரா மழை வந்துகிட்டு இருந்துச்சு. அத பார்த்த காந்தம்மா வீட்டுக்குள்ள போய் சோப்பை கொண்டு வந்து பையனுக்கு கொடுத்தாங்க. டே ரவி, இதை எடுத்துக்கடா. என்னம்மா, உங்களுக்கு ஏதாவது பைத்தியம் பிடிச்சிருக்கா? வெளிய மழை வந்துகிட்டு இருந்தா வீட்டுக்குள்ள போய் சோப்பு எடுத்துட்டு வந்து குடுக்குறீங்க? நீ குளிச்சு ரெண்டு மூணு நாள் ஆச்சுல, வெளிய மழை வந்துகிட்டு இருக்கு. உனக்கு குளிக்கிறதுக்கு நான் தண்ணி கொண்டு வர்றதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எப்படியும் மழை வந்துகிட்டு தானே இருக்கு. இந்த சோப்பு எடுத்துட்டு போய் குளிச்சுட்டு வா. எனக்கும் உனக்கு குளிக்கிறதுக்கு ஆத்துக்கு போய் ரெண்டு குடம் தண்ணி எடுத்துட்டு வர்றதுக்கு முடியாது. அம்மா, என்னம்மா போய் போய் உங்களோட கர்மம். டேய், உனக்கு என்னை பத்தி தெரியும் தானே? மழை நிக்கிறதுக்குள்ள வெளியே போய் சீக்கிரமா குளிச்சுட்டு வா போ. அம்மா சொன்னதுனால சோப்பு எடுத்துக்கிட்டு போய் ரவீந்திரன் வீட்டுக்கு வெளியே அந்த கொற்ற மலையில குளிக்கிறதுக்கு ஆரம்பிச்சான். மறுநாள் காலையில கிணத்துல விழுந்து செத்துடலாம் அப்படின்னு கிணத்துக்கிட்ட வந்தான். போயும் போயும் இந்த ஊர்ல எங்க அம்மாவுக்கு புள்ளையா வாழ்றதுக்கு நான் செத்தே போயிடலாம். இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கு நான் செத்தே போயிடலாம். இப்படி சொல்லிக்கிட்டு ரவீந்திரன் முன்னாடி போய்கிட்டு இருக்கும்போது அவங்க அம்மா பின்னாடி இருந்து சீக்கிரமா வந்தாங்க. டேய், நீ இப்படி பண்றது தப்புடா. டேய் மகனே, நீ இப்படி பண்றது தப்புடா. அம்மா பேச்ச கேளுடா. இல்லம்மா, நான் உங்க பேச்ச கேட்கவே மாட்டேன். நான் உயிரோட இருந்து என்னத்தை சாதிக்க போறேன்? நான் செத்து போறேம்மா. டேய், உனக்கு என்னடா தேவை? என்னதான் இருந்தாலும் வாழ்ந்து சாதிக்கணும்டா. இப்படி சாவுறேன்னு சொல்ற? நான் உயிரோட இருக்கணும்னா முதல்ல எனக்கு கல்யாணத்தை செஞ்சு வை. நான் கல்யாணம் செய்யணுமா இல்ல நான் சாவணுமா? என்னடா அப்படி சொல்ற? தவமா தவம் இருந்து பெத்த பையன்டா நீ. உன்னை நான் சாக விட்டுருவேனா? உனக்கு என்ன, உனக்கு கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும் அவ்வளவுதானே? காந்தம்மா பேச்ச கேட்டு ரவி டக்குன்னு நின்னுட்டான். அன்னைக்கு சாயங்காலமே புரோகிதரை வர சொன்னாங்க. வணக்கம் காந்தம்மா, நீங்க சொன்ன மாதிரியே ஒரு பொண்ணு இருக்கு. அந்த பொண்ணையே உங்க பையனுக்கு பேசி முடிச்சிடலாமா? புரோகிதரே, எனக்கு வரப்போற மருமக எப்படி இருக்கணும்னு சொன்னல, கம்மியா சாப்பிடணும், கம்மியா பேசணும், வீட்டு வேலையெல்லாம் செய்யணும். சொல்ல போனா வாய் பேச வராத பொண்ணா இருந்தாலும் பரவாயில்ல, சமையல் வேலை எல்லாம் தெரிஞ்சிருக்கணும்.
சரிங்கம்மா சரி, நீங்க கேட்ட மாதிரியே ஒரு பொண்ணு இருக்கா. அவ பேரு பங்கஜம். நீங்க சொன்ன மாதிரி தான் இருப்பா அந்த பொண்ணு. எனக்கும் அதுதான் தேவை, சீக்கிரமா பேசி முடிச்சிருங்க. சுபம், நான் இப்ப போய் நல்ல முகூர்த்த நாளா பாத்துட்டு வரேம்மா. இப்படி சொல்லி புரோகிதர் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. புரோகிதர் சொன்னது கேட்டு ரவீந்திரா ரொம்ப கஷ்டப்பட்டான். இப்படி ஒரு வாரத்திலேயே ரவீந்திரத்துக்கும் பங்கஜத்துக்கும் கல்யாணத்தை செஞ்சு வச்சாங்க. மருமகளை கூப்பிட்டு மாமியார் புத்திமதி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இங்க பாருமா, வீட்ல இருக்கிற பொருளுங்க குறைவா செலவாகணும். இன்னும் சாப்பாடு விஷயத்துக்கு வந்தா நீயும் ரொம்ப குறைச்சலாதான் ரெண்டு வேளை மட்டும்தான் சாப்பிடணும். வீட்ல இருக்கிற மல்லிகை பொருளுங்க ரெண்டு மாசம் வரைக்கும் வரணும். எதுவுமே காலியாக கூடாது. எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். இப்படி காந்தம்மா மருமகளான பங்கஜத்துக்கு சொன்னாங்க. அந்த வீட்ல எப்படி எப்படி இருக்கணும் அப்படின்னு காந்தம்மா பங்கஜத்துக்கு சொல்லி கொடுத்தாங்க. மறுநாள் நாள் காலையில எந்திரிச்சு காந்தம்மா அழுந்துகிட்டு இருந்தாங்க. ஐயோ ஐயோ ஐயோ, என்ன வேலை நடந்து போச்சு. டேய் என்னடா பண்ற, இன்னும் எந்திருக்கலையாடா ரவீந்திரா, வாடா இங்க பாருடா, நம்ம வீட்ல யாரோ திருடிட்டு இருக்காங்க. யார் இந்த வேலை செஞ்சாங்கன்னு தெரியலையே. ஐயோ என்னம்மா நீங்க இவ்ளோ காலங்காத்தால இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்களே, ஆமா என்ன ஆச்சு? அதோ அங்க பாருப்பா பாரு. அவங்க அம்மா சொன்ன உடனே ரவீந்திரமும் பாத்திரங்களை ஜோடிச்சு வச்ச இடத்துல பார்த்தான். அங்க சாப்பிடுற பொருள் எதுவுமே இருக்கல, காலியா இருந்துச்சு. என்னம்மா இது, நைட்டோட நைட்டா யாருமா இந்த வேலையை செஞ்சாங்க? மருமக பொண்ணு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? நான் இவ்ளோ ஜோரம் கத்திக்கிட்டு இருந்தாலும் வராம என்ன பண்றா? அவ படுத்து தூங்குறாமா. என்னது படுத்து தூங்குறாளா? போய் அவளை எழுப்பி கூட்டிட்டு வா. சரி சரி, நீ போவாத, நானே போறேன் அப்படின்னு அவங்களே போனாங்க. அங்க போய் மருமகளை பார்த்து ஷாக் ஆனாங்க. படுத்து தூங்குற பங்கஜம் மூஞ்சி இடி அந்த திண்டிய தின்னதேதான். அத பார்த்து கோவம் வந்துருச்சு அவங்களுக்கு. ஏ ரவீந்திரா, சீக்கிரமா வந்தான் ரவீந்திரா. அப்பபாபா, என்னம்மா உங்க பிரச்சனை? உன் பொண்டாட்டியோட மூஞ்ச பாத்தியா? நம்ம வீட்ல திருடி தின்னது வேற யாரும் இல்லடா, உன் பொண்டாட்டி தான்டா. திடி பண்ணி மாதிரி தின்னது உன் பொண்டாட்டி தான், அது உனக்கு தெரியாதா? அம்மா அது அது வந்து அப்படியே தடுமாறாம உண்மை என்னன்னு சொல்லுடா. அம்மா நைட்டு முழுக்க ரூமுக்குள்ள உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாமா. மொத்தமா அவதாமா காலி பண்ணா. இவ இந்த மாதிரி தீனி பண்டாரோன்னு தெரியாம போயிடுச்சு. முதல்ல அவளை எழுப்புடா, எழுப்பி அவ மூஞ்சில பச்சை தண்ணிய ஊத்து. காந்தம்மா சொல்லும்போது ரவீந்திரன் கொஞ்சம் பயந்துட்டான். உடனே காந்தம்மாவே தண்ணி கொண்டு வந்து பங்கஜம் மூஞ்சில ஊத்துனா. அவ்வளோதான், தண்ணி ஊத்துன உடனே பங்கஜம் எந்திரிச்சு மூஞ்ச தொடச்சுக்கிட்டா. என்னாச்சு, வீட்டுக்குள்ள மழை வந்த மாதிரி இருக்கு?
ஆ, நாங்க தான் கயிறு கட்டி மழைய வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்தோம். ஆமா, நான் உனக்கு என்ன சொன்னேன், நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க? நைட்டு முழுக்க உக்காந்து கிச்சன்ல இருக்கிறதெல்லாம் தின்னுப்புட்டு இப்ப ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்கிறியா? இதேதான் கடைசி தடவை, இன்னொரு மாட்டி இந்த மாதிரி நடந்துச்சு. இப்படி காந்தம்மா மருமகளை திட்டிக்கிட்டு இருந்தாங்க. தூக்கத்துல இருக்கிற பங்கஜம் மாமியார் பேசும்போது அவங்களையே பாத்துக்கிட்டு நின்னா. அதுக்கப்புறம் ஒரே தடவை பத்ரகாளியா மாறிட்டா. போதும், நிறுத்துறீங்களா? என்ன நீங்க என்ன இந்த ஊருக்கே மகாராணியா? இல்லதானே? நான் ஒன்னும் உனக்கு வேலைக்காரி கிடையாது. நான் இந்த வீட்டோட மருமக. டே ரவீந்திரா, என்னடா உன் பொண்டாட்டி அப்படி பேசிக்கிட்டு இருக்கா? அவ வாய முதல்ல மூட வைடா. என்னடி என்ன என் வாய மூட வைக்கிறது? இது என்ன கார்பரேஷன் தொட்டியா நீங்க நினைச்ச உடனே மூட வைக்கிறதுக்கு? உங்க அம்மா மருமகளை கைக்குள்ள வச்சிருக்கணும்னு யோசிக்கிறாங்க. ஆனா கைக்குள்ள இருக்கிற அளவுக்கு நான் அந்த மாதிரி மருமக கிடையாது. இது இப்போ உன்னோட வீடு மட்டும் இல்ல, என்னோட வீடு கூட. டேய், உன் வாயி இருக்கா இல்ல மூடிக்கிச்சா? உன் பொண்டாட்டி இவ்ளோ தூரம் என்ன பேசிக்கிட்டு இருக்கா, நீ எதுவுமே பேசாம நின்னு பாத்துக்கிட்டு இருக்க. அது அது ப ப ப பங்கஜம், என்ன உங்க அம்மாவுக்கு வரைஞ்சு கட்டிக்கிட்டு வரீங்களா? உங்க ரெண்டு பேரை பார்த்து நான் பயந்துருவேன்னு யோசிக்கிறீங்களா? என்னடி ஒரே நாள்ல இப்படி மாறிட்ட? உனக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லையா? ஏன், எதுக்கு உங்க அம்மாவை பார்த்து நான் எதுக்கு பயப்படணும்? உங்க அம்மாவை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. வரீங்களா? அப்படி சொல்லி அவளோட புருஷனை அங்கிருந்து கூட்டிட்டு போனா. இப்படி மறுநாள்ல இருந்தே அந்த வீடு தலைகீழா மாறி போச்சு. பங்கஜம் அவளுக்கு புடிச்ச மாதிரி சமைச்சு சாப்பிட ஆரம்பிச்சா. ரெண்டு வேளை போய் ஆறு வேளை சமைச்சு சாப்பிட்டா. ஒரு மாசத்துக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு சொல்லி அந்த பொருளுங்களை ரெண்டே நாள்ல காலி பண்ணிட்டா. அத பார்த்து பங்கஜத்துக்கு புரோகிதரு ஞாபகத்துக்கு வந்தாரு. உடனே அவங்க கிட்ட கோவமா போனா. என்னம்மா என்ன பார்க்க வந்திருக்கீங்க? மறுபடியும் யாருக்காவது கல்யாணம் பண்ணி வைக்கணுமா? ஆமாண்டா ஆமா, உனக்கு தான் கல்யாணத்தை செஞ்சு வைக்கலான்னு வந்திருக்கேன். சொல்லுடா சொல்லு, அவ தீனி பண்டாரோன்னு எதுக்குடா என்கிட்ட சொல்லாம போயிட்ட? இங்க பாருங்கம்மா, ஒரு கல்யாணத்தை செய்யலாம் அப்படின்னா நூறு பொய்ய கூட சொல்லி செஞ்சு வைக்கலான்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நான் ஒரே ஒரு பொய் தான் சொன்னேன். உங்களுக்கு நல்லது செஞ்ச எனக்கு ஏம்மா இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குறீங்க? அப்போ அப்போ அவ தீனி பண்டாரோன்னு உனக்கும் தெரிஞ்சிருக்குது. எங்கம்மா தெரியும். அந்த மாதிரி ஒரு மருமக உங்க வீட தேடி வந்தா கண்டிப்பா பிஸ்னாரியா இருக்கிற நீ மாறணும், உன் திமிரு அடங்கணும் தான் அந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து உன் பையனுக்கு முடிச்சு வச்சேன். ஓ, நீ நினைச்ச மாதிரி தான் நடக்குது, வேற எப்படி நடக்கும்? அப்படி சொல்லி காந்தம்மா புரோகிதரை அடிச்சாங்க. புரோகிதரு அங்கிருந்து ஓடியே போயிட்டான். அவரை பார்த்து ஊர் ஜனங்களே சிரிச்சாங்க. அதுக்கப்புறம் காந்தம்மா பிஸ்னாரித்தனத்தை உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு குமரி குமரி அழுந்தாங்க.